Hello friends, welcome to M K G kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சீலா மீன் குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய்க்கு சூடானதுக்கப்புறமா அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு இதுக்குள்ளே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு வந்து நம்ம தட்டி போட்டாலும் சரி, இல்லைன்னா பூண்டு சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கோங்க. இதிலே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதே நல்லா வதக்கி எடுக்கணும். இது கூடவே ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கிடுங்க. நல்லா தக்காளி மசிச்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்தளவு நல்லா சுருண்டு வரணும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் மூணு ஸ்பூன். இது குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச பொடி. இதில் நம்ம எல்லா பொருளும் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் நல்லா திக்காகவே இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மசாலாவை எண்ணெயிலேயே நல்லா சுருளை எடுத்து வறுத்துக்கணும். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வதங்கணும். அப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இதுவே பாருங்கள், பார்க்கறதுக்கு ஒரு தொக்கு பதத்துக்கு வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி இதில் எண்ணெயில் இந்த மசாலா ஊறி வர்றதுனால குழம்பு நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது இதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்தளவு நீங்கள் பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இது அப்படியே கொதி கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அப்படியே வச்சுடுங்க. நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு பாருங்கள். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வதக்குனனால மசாலாவில் இந்த பச்சை வாசனை பாதி போயிருக்கும். இப்போ நல்லா குழம்பு கொதிக்க வந்துருச்சு. இப்போ இதில் நாம் சுத்தம் செய்து எடுத்து வச்ச மீன் துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மீனில் படாமல் ஒரு கிளறு மட்டும் கிளறி விடுங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப ஈஸியாக இந்த குழம்பு செஞ்சிடலாம். அதிக நேரமும் கிடையாது. நம்ம அதிக அளவு மீன் துண்டுகளையும் சேர்க்கலை, குறைந்த அளவு கொண்ட அளவு தான் சேர்த்துருக்கோம். நல்லா கொதித்து வந்துருச்சு. இது நம்ம நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு கூட இன்னும் நீங்கள் குழம்பு வற்றி வர அளவுக்கு, நல்லா சுண்டி வர அளவுக்கு கூட டைம் எடுத்து வைக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள். சாப்பாட்டுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.